டேய் ரியான்.
ஆ நீனா தோ வந்துட்டேன்.
ஐயோ ரொம்ப நேரமா இதே தாண்டா சொல்லிக்கிட்டு இருக்க நீ பட்டி பயலே.
வரேன் வரேன்.
ம், பொண்ணுங்கள மாதிரிலாம் கிளம்பிக்கிட்டு இருக்கான். எனக்கு தெரியாம ஏதாச்சும் மேக்கப் பண்றியாடா நீ?
வரேன்ப்பா.
போடா. வரேன் வரேன், நீ எவ்வளோ நேரமா இருந்து ஓட்டிக்கிட்டு இருக்கான் ஆண்டி கண்ணே.
என்ன போலாமா?
ரியான்,
என்ன நீனா சொல்லுங்க.
இந்த கோட் சூட் ரொம்ப அழகா இருக்கு உனக்கு. டீ சத்தியமாடா.
அப்படியா?
ம், சூப்பரா இருக்க. என்னடா?
உங்களுக்கும் அந்த சுடிதார் ரொம்ப அழகா இருக்கு.
ம், அப்படியா?
ம்.
ஆனா என்னை விட நீ தான்ப்பா அழகு கூடுதலு.
எவன் சொன்னான்? நீங்க தான் அழகு. ஐயோ ரொம்ப முக்கியம். இந்த அனினா பொண்ணு என்ன நல்லாவா இருக்கா? இப்படி இருந்து வளைஞ்சுக்கிட்டு நிக்கிறான் இவன். இதை ஃபாலோ பண்ணுனா நவமத்ராவை கண்டுபிடிச்சலாம்னு சொல்லிட்டு தான் நானும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இன்னும் ரெண்டு பேரும் வர காணோம். ரூமை விட்டு அணங்கிறது இல்லையே. ஷிட். ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அழகா அப்படி பாராட்டிக்கிறாங்க, டென்ஷன் பண்ணிக்கிட்டு.
சரி சரி, யார் அழகுன்றதெல்லாம் வந்துட்டு பார்த்துக்கலாம். வா, காலேஜ்க்கு ரொம்பவே லேட் ஆச்சு.
ம் சரி.
இன்னைக்கு காலேஜ் போகும்போது நிறைய உன்கிட்ட பேசணும்னு இருக்கேன், பேசிட்டே போகலாம்.
ம் சரி. ஐயோ மதி, ரெண்டு பேரும் கிளம்புங்க.
ஒழுங்கா நேரமே கிளம்பி வந்துடுன்னு சொன்னேன். கள்ளி எவ்வளோ லேட் ஆக்கிட்டா. வரட்டும் வரட்டும் இருக்கு. மாமா, நான் கிளாஸ் ரூம்க்கே போகிறேன். எவ்வளோ நேரமாக நிற்கிறத?
அர்க்கானி இப்போ வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன், இரு.
நீங்கள் இருங்க மாமா, நான் எதுக்கு இருக்கணும், நான் போகிறேன்.
கொஞ்சம் நில்லுங்க, இப்போ வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, அவ போகணுன்னா போட்டும் விடு.
ஏண்டி?
அனினாவோட ஹஸ்பண்ட்லாம் வரும்போது ஏதாவது பேசி விட்டுட்டானா?
ஏய் அவங்க ஏன் அப்படி பண்ண போறாங்க?
அவ அவ்வளோ கோவத்தில் இருக்காடா.
ஏண்டி இப்போ வரைக்கும் அதையே நினைச்சிட்டு இருக்காங்க? அதெல்லாம் முடிஞ்சு போனது தானே.
ம், முடிஞ்சு போனதுதான் அவளுக்கு புரிய மாட்டேங்குதே.
இந்த பொண்ணுங்களே இப்படிதானோ?
ம், போய் அவகிட்டே கேளு.
அப்படியா?
ஐயா பே.
எங்க போகணும்?
ம், அங்கே ஒரு சகர் இருக்குல்ல, அதில் போய் முட்டிக்கோ.
சகர்லலாம் மூளை இல்லாதவங்க தான் முட்டிக்குவாங்களாம். நீ போய் முட்டிக்கோ, ஏன் கரெக்டா இருக்கும்.
ஏண்டா என்ன டென்ஷன் பண்ணலன்னா உனக்குலாம் தூக்கமே வராதாடா? எரும மாடு எரும மாடு.
அது என்ன மோடி, உன்னை டென்ஷன் பண்ணும்போது எனக்கு ஒரு சுகம் வருதே. வா சூப்பர்.
மூஞ்சி ஆளையும் பாரு, டுபாகூர் மண்டை.
எதை டுபாகூர் மண்டையா?
ஆமாண்டா டுபாகூர் மண்டை.
படி.
நீ போடா.
ஓய் என்ன
நான் கிளாஸ் ரூம் போறேன்.
கிளாஸ் ரூம் போறியா? மவளே நீ மட்டும் இப்போ கிளாஸ் ரூம் போய் பாரு, கிஸ் அடிக்காம விட மாட்டேன். என்னதான் நீ ஷாக்கா பார்த்தாலும் நான் கிஸ் அடிக்காம விட மாட்டேன். அப்புறம் ஒழுங்கா இங்கே நின்னுக்கோ.
பேசாதீங்க என்கிட்ட.
<laughs> நீ இது மாதிரி கோவமா வைக்காத, எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. <laughs> நவமத்ரா இப்போ தாண்டி அனினாவுக்கு கால் பண்ணாங்களே, வந்துட்டு இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க அவங்க. ஸோ அப்பனா இப்போ வந்துடுவாங்க, கொஞ்ச நேரம் கூட வெயிட் பண்ண.
நீங்க வெயிட் பண்ணுங்க, நான் போறேன்.
அப்புறம் கிஸ் தான். இரு இரு, அனினா வரட்டும், அப்புறம் இருக்கும் உனக்கு.
போடா காட்டு மிராண்டி. ஐயோ எல்லாரும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? Sorry guys.
வாங்க அனினா.
அடியே கிறுக்கி, எவ்வளோ நேரமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது? சாரிப்பா, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா?
இல்ல இல்ல, ரொம்ப நேரம்லாம் ஆகல அனினா. ஆமா அனினா, ரொம்ப நேரம்லாம் ஒன்றும் ஆகல, இப்போதான்.
டேய் புழுவாண்டி பயலே, ஹாஃப் அன் ஹவரா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஹாஃப் அன் ஹவராவா? ஆமாண்டி அண்டி கண்ணி, உனக்கு வர்றதுக்கு எவ்வளோ நேரம்டி? ஏய் சாரிடி நவமித்ரா, இந்த ரியான் கிளம்புறதுக்கு தான் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நான் நேரமே கிளம்பிட்டேன் தெரியுமா? ம், நீயும் உன் ஆளும் அப்படியே ஓடி போயிடுங்க. இனி உனக்காகலாம் வெயிட் பண்ணவே மாட்டேனே சொல்லிட்டேன். இவங்க வேணா வெயிட் பண்ணுவாங்க, நான் வெயிட் பண்ண மாட்டேன். துரோகி.
நீங்க வருத்தப்படாதீங்க அனினா, நான் வெயிட் பண்றேன். அதானே, நானும் வெயிட் பண்றேன்.
மண்டே ஆழம் பாரு, வெயிட் பண்றாங்களாமே. வீட்டுக்கு வாங்க, இருக்கு உங்களுக்கு.
இவங்களாம் தான் அனினாவோட ஃப்ரெண்ட்ஸா? அது நேத்ரன் தானே? நேத்ரன் இந்த காலேஜா? அதுவும் அனினாவோட ஃப்ரெண்டா? ஓ my God, நம்பவே முடியல. ஆமா, நான் அனினாவை ஃபாலோ பண்ணதே நவமித்ராவை பார்க்கணும்னு சொல்லிட்டு தான். ஆனா நவமித்ராவே காணோம்.
இல்ல இல்ல, என்னாலலாம் இனி உனக்காக வெயிட் பண்ண முடியாதுடி, நான் போறேன்.
யாரா அது? வாய்ஸ் மாத்திரம் வருது, ஆளை காணோம். நேத்ரன் பின்னாடி நின்னுக்கிட்டு இருக்காங்களோ? யார் அது?
நீ ஒளிஞ்சு ஒளிஞ்சு இருந்து பேசிக்கிட்டு இருக்காத. யாருடி ஒளிஞ்சு ஒளிஞ்சு இருந்து பேசிக்கிட்டு இருக்கிறது? இந்த வாரம் இரு. இந்த அம்மா பெரிய அப்பா டக்கரு, நான் இவளுக்கு பயந்து பயந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சிருந்து பேசிக்கிட்டு இருக்கேன். ஐயோ, நான் அப்பா டக்கர் ஆயிடுவேனா? நீ தாண்டி ஃபர்ஸ்ட் அப்பா டக்கரே. ஐயா.
Oh my God, so pretty girl. Navamitra எவ்வளோ அழகா இருக்கா.
சிரிச்சு சிரிச்சு வெறி ஏத்தாத. ஹாஃப் அன் ஹவரா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் உனக்காக. எரும மாடு.
கோபத்தோட பார்க்கும்போது இவ்வளோ அழகா இருக்காளே, சிரிச்சானா இன்னும் எவ்வளோ அழகா இருப்பா. ச்சே, இவ்வளோ நாளா கல்ஃப்ல போய் இருந்து படிக்கிறேன்னு சொல்லி இப்படி மிஸ் பண்ணிட்டேனே இவள. இந்த நேத்ரன் கிட்ட நின்னுக்கிட்டெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா. நம்ம சூப்பர் மார்க்கெட் போனப்போ நேத்ரனை பார்த்தோம். அப்போ நவமித்ராவை பத்தி ஒரு வார்த்தை சொல்லல. என்ன மாதிரி கள்ளன் இவன். இவெல்லாம் ஒரு ஃப்ரெண்டு. என்னையவே எங்க அண்ணன் கிட்ட ஃபுல்லாத்தையும் போட்டு கொடுத்து அசிங்கப்படுத்திட்டல்ல. நவமித்ராவை லவ் பண்ணி அனினாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டியேன்னு சொல்லி அவனை நான் அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சா, ஆனா அவன் எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டு என்ன மொக்க பண்ணிட்டான். அண்ணன் லவ் பண்ற பொண்ணையே தம்பியும் லவ் பண்ண எவ்வளோ அசிங்கம்ன்ற மாதிரியே பேசிட்டான். எல்லாம் உன்னால தாண்டா பிளட்டி ஃபூல். உனக்கு கண்டிப்பா இருக்கு. வைக்கிறேன், அப்போ வைக்கிறேன் உனக்கு சீக்கிரமா. சரி, உங்க ரெண்டு பேர் சண்டையை நிறுத்துங்க. நம்ம கிளாஸ் ரூம் போகலாமா? லேட் ஆச்சு.
ஆ போகலாமே.
ஓகே வாங்க எல்லாரும் போகலாம். நவமித்ரா ஒரு நிமிஷம். எங்க கூப்பிட கூப்பிட போறீங்க?
ம் இல்லை, நான் கவனிக்கல.
ஓ, யார் இவன்? கிளாஸ்மேட்டா இருக்குமோ? ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் காலேஜ் ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குற ஒரு ஃபீல் இல்லாம பார்த்துட்டு இருக்காங்க. இது மாதிரி நின்று பேசுறதும் எனக்கு பிடிக்கவே இல்லை. எதுக்கு இவங்கிட்டலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கா இவ?
சொல்லுங்க, ஏதாச்சும் பேசணுமா?
ஆ ஆமா நவமித்ரா, ரொம்ப நாள் ஆச்சா, அதான் பேசலாம்னு நினைச்சேன்.
ஓ, எங்க உங்க ஃப்ரெண்டு?
வினிதாவா?
ஆமா ஆமா.
அவங்க இனிதான் வருவாங்க நவமித்ரா.
ஓ
அழகா இருக்கா.
ஆதித்யன் சொல்லுங்க, என்ன பேசணும்?
ஆ இல்ல, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன், நீங்க?
ம் நானும் நல்லா இருக்கேன்.
ஆக்சுவலாக இது செகண்ட் டைம் கேட்குறோன்னு நினைக்கிறேன்.
இல்லைங்க, ஃபர்ஸ்ட் டைம் தான்.
ஓகே, என்ன சொல்லணுன்ட்டு சொல்கிறீங்களா? என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டாங்க, நானும் போகணும். யாரும் என்னை திரும்பி இன்னும் பார்க்கல. பார்த்துருந்தாங்கன்னா என்னை காணோமேன்னு வந்திருப்பாங்க.
ஆமா ஆமா, அதுலயும் உங்க ஃப்ரெண்டு நேத்ரன் உடனே ஓடி வந்துருவார்ல.
ம்
ஓகே சரிங்க நவமித்ரா, கிளாஸ் ரூம் போகலாம்.
ஏதோ பேசணும்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு.
அது ஒன்றும் இல்லை.
ஓகே. மருமகனே, இட்லியும் சிக்கன் கறியும் எப்படி இருக்குன்னு சொல்லவே இல்லை.
ஐயோ அத்தை, சாரி அத்தை, நான் அதை சொல்ல மறந்தேன்ல.
அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்ல மருமகனே, எப்படி இருக்குன்னு இப்போ சொல்லுங்க.
அத்தை என்ன இட்லி அத்தை இது, மல்லிப்பூலாம் தோத்து போயிடும் போல, அவ்வளோ பஞ்சு போல மெத்த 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 மெத்தன்னு இருக்கு.
ஆமா அத்தை, அதுவும் இந்த சிக்கன் கறி ம் அல்டி. இந்த செஃப் தாமோலாம் இருக்கார்ல, அவரெல்லாம் நீங்க தோக்க அடிச்சிடுவீங்க அத்தை. கன்ஃபார்ம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கன்ஃபார்மா சொல்லுவேன். அவ்வளோ டேஸ்டான சிக்கன் கறி இது.
அப்படியா?
ஆமா அத்தை, அவ்வளோ டேஸ்ட்.
என்னம்மா தள்ளுறாங்க எம்மாடி.
அப்புறம் அத்தை, இந்த வடை பப்பா மேல அப்படியே கிறிஸ்பியா உள்ள பஞ்சு போல சாஃப்டா. எப்படி அத்தை இவ்வளோ சூப்பரா செய்றீங்க? யாராலையும் முடியாது அத்தை, அவ்வளோ டேஸ்டா இருக்கு. சாப்பிடும் போதே இன்னும் சாப்பிட தோணுது. ம்
அப்படியா மருமகனே?
ம் ஆமா அத்தை.
ம் ஆமா அத்தை, ஆனா பரவாயில்ல. சரி, அப்புறம் மருமகனே?
அப்புறம் என்ன அத்தை, நல்லா வயிறு ஃபுல்லா சாப்பிட்டுட்டு போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும். ஏன்னா ஆஃப்டர்நூன் இதோட நல்லா சூப்பரா எதனா செய்வீங்க இல்லையா, அதுக்காக தான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதன் பிறகு நடக்கணும். அப்போதான் நல்லா செரிக்கும், இல்லாட்டி ஜீரணம் ஆகாம போயிடும். ஆஃப்டர்நூன் நீங்க இதோட நல்லா ஹெவியா சூப்பரா செஞ்சிருந்தீங்க, நான் ரொம்ப மிஸ் பண்ண வேண்டிய நிலைமை ஆயிடும். அதான் சொல்றேன் அத்தை, நல்லா சாப்பிட்டுட்டு சூப்பரா ரெஸ்ட் எடுத்துட்டு தென் கொஞ்ச நேரம் நடக்கணும்.
சரி சரி மருமகனே. அம்மா வீட்ல எல்லாரும் சாப்பிட்டுட்டாங்களா? ஆ ஆமா கவி, எல்லாருமே சாப்பிட்டுட்டாங்க. அம்மம்மா? ம் சாப்பிட்டாங்கம்மா. மருமகளே, அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் கொடுத்தது. ஓ சரிங்க அத்தை. சரிடா சாப்பிடு. ம்
அத்தை.
ம் சொல்லுங்க மருமகனே.
நேத்து மேரேஜ் நடந்ததே அப்படி இப்படியுமா இருந்துச்சு. ஒழுங்கா சாப்பிட கூட இல்லை. அப்புறம் வீட்டில் வந்துட்டு தான் சாப்பிட்டோம், அப்போ கூட ஊட்டிக்கல. ம் இப்போ அத்தை மனசு வச்சிங்கன்னா நானும் கவியும் ஊட்டிக்குவோம்.
புரியுது புரியுது மருமகனே, நான் சொல்றேன்.
ஆஹா, அத்தைனா அத்தை தான். Thank you so much அத்தை.
பரவாயில்லப்பா.
ம் ம் சொல்லுங்க சொல்லுங்க.
சரி கவி. என்னம்மா? மாப்பிள்ளைக்கு ஊட்டி விடுமா, நீ மாத்திரம் சாப்பிட்ற? ஏன்? இல்லம்மா, இப்போதானே கல்யாணம் ஆயிருக்கு, அழகா ஊட்டி விட்டுக்கணும், அப்போதான் நல்லா இருக்கும். வேண்டாமா. ஊட்டி விடுமா. கண்மணி, மருமக கூச்சப்படுறால விடு. இதுல என்ன இருக்கு, ஊட்டி விடுவா அவ.
அத்தை இல்ல பரவாயில்ல.
ஏலே அண்டி கண்ணா, இதெல்லாம் உங்க வேலையா தான் இருக்கும், கள்ள பயலே. ஐயா சரியா பாரு, அதெல்லாம் ஒன்னும் ஊட்டி விட முடியாது, ஒழுங்கா மின்னா திறந்து தின்னுங்க.
அத்தை ஊட்டி விட மாட்டேன்னு சொல்றான்.
அப்படியா சொன்னா அவ? அவளுக்கு இருக்கு, இருங்க. கவி ஒழுங்கா ஊட்டி விடு, இல்லாட்டினா என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, பாத்துக்கோ. உங்களுக்கே தெரியாம என்ன பண்ண போறீங்க? கவி கூட கூட பேசாத, ஒழுங்கா ஊட்டி விட்டுரு. ஐயோ சரி ஊட்டி விடுறேன். முட்டை கண்ணா, நீங்க ரூமுக்கு வாங்கல, இருக்கு உங்களுக்கு.
ஆ அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம்.
ஊட்டி விட்றியா இல்லாட்டி அத்தை கிட்ட ஏதாச்சும் வாங்கி கேட்டுக்கிறியா?
மூஞ்சி ஆலயம் பாரு.
ஏய்
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, உங்களுக்கு தான் ஊட்டி விடணும்ல, அதான் வா நிறைச்சு வச்சு கொடுத்தேன்.
என்னடி பாதி இட்லியை பிரிச்சு அப்படியே வாய்க்குள்ள துருத்து வச்சிருக்க? ஒரு புருஷனுக்கு எப்படியா ஊட்டி விடுறது?
புருஷன் மண்ணாங்கட்டின்னு சொல்லிட்டு வந்தீங்க, கண்ணு ரெண்டுட்டு நோண்டி எடுத்துருவேன்.
கண்ணு ரெண்டுத்தையும் நோண்டி எடுத்துருவியா? ஏன் ஏண்டி சொல்லக்குட்டி?
ஜெனை ஒழுங்கா சாப்பிட்டுட்டு ரூம்ல போய் ரெஸ்ட் எடுங்க. எதுக்கு முடுக்கோ ஏதாச்சும் பேசிட்டு இருந்தீங்க அவ்வளோதான்.
கொடுமைக்காரி கொடுமைக்காரி. அடுத்த ஜென்மத்துல நான் பெண்ணாவும் நீ பையனாவும் பிறக்கணும். அதுவும் நம்ம ரெண்டு பேரும் தான் கல்யாணம் பண்ணிக்கணும். அப்போ இருக்குடி. இப்போ நீ என்கிட்ட காணிக்கிறதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு அடுத்த ஜென்மத்துல பழி வாங்கிக்கிறேன்.
அதெல்லாம் அடுத்த ஜென்மத்துல பாத்துக்கலாம்.
போடி.
கவி, நீ இன்னும் எதுவும் சொல்லாம இருக்க. சிக்கன் கறி இட்லி வடைலாம் எப்படி இருக்கு?
என்ன அத்தை, அவகிட்ட வேற தனியா கேட்கணுமா என்ன? செம்ம டேஸ்டா இருக்குன்னு சொல்லுடி பொண்டாட்டி. சொல்றி, நல்லா டேஸ்டா இருக்குன்னு சொல்லு.
ஆமா ஆமா, ரொம்ப டேஸ்டா இருக்கு.
ம் கேட்டிங்களா அத்தை? உங்க பொண்ணு கவியே சொல்லிட்டா, நல்லா சூப்பர் டேஸ்ட் அத்தை. சாப்பிட சாப்பிட இன்னும் சாப்பிட தோணுது, அவ்வளோ டேஸ்ட்.
ம் ம் சரி சரி சாப்பிடுங்க. இருங்க, ரெண்டு இட்லி கூட வைக்கிறேன், சாப்பிடுங்க.
ஐயோ அத்தை போதும் போதும்,
சாப்பிடுங்க மருமகனே. ஏய் போதும்டி, அவன் இவ்வளவும் சாப்பிட்டுக்கிட மாட்டான், பாத்துக்கோ. அண்டிக்கண்ணனுக்கு எவ்வளோ அள்ளி அள்ளி வைக்கிறத பாரு. துரோகி மம்மி.
என்ன அத்தை, இவ்வளோத்தையும் நான் எப்படி சாப்பிடுவேன்?
ரொம்ப நிறைய சாப்பிட முடியலனா உங்க பொண்டாட்டி கவிக்கு கொஞ்சம் வாயில அள்ளி வைங்க.
ஹாஹா சூப்பர் பிளானு, thank you அத்தை.
எதை?
ஷோ பொண்டாட்டி அமைதியாரு. மாமா ஊட்டி விட விட சாப்பிட்றணும், ஓகே?
என்னால முடியாது.
அதெல்லாம் முடியும்.
சுடர். ஆ சொல்லுடி கண்மணி. மிச்சம் வேலை இருக்கு பத்தியா, பார்க்கலாம் வரியா? ஆ புரிஞ்சுது, வாரேன் வாரேன். ம்
என்னடி பொண்டாட்டி, மாமா ஊட்டி விட்டுட்டா?
இங்க பாருங்க, இவ்வளோ நேரம் அம்மையும் அத்தையும் இருந்தாங்களேன்னு பார்த்துட்டு இருந்தேன். ஆனா இனியும் ஏதாச்சும் பண்ணீங்கன்னா அவ்வளோதான்.
அதுக்கு நான் ஒண்ணுமே பண்ணலையே.
ம் ராத்திரிய பார்த்தேனே, நீங்க என்ன பண்ணலன்னு.
ஏய் அது தூக்கத்துல எனக்கே தெரியாம பண்ணதுடி.
என்னமோ எது உண்மையோ பொய்யோ யாருக்கு தெரியும்?
ஆ சரி, நீ நம்பலன்னா வாயா, நான் இப்ப வேணா போயிட்டு நமக்கு உறங்கலாம். ஒருவேளை ஏதாவது நடந்துச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, அது நிஜமாவே நான் உறங்குவேன். நீ வேணும்னா டேப்லெட் கொடு, ஸ்லீப்பிங் டேப்லெட். அப்போ உனக்கு கண்டுபிடிக்கலாமே.
எதை இருக்கு லூசாயா நீ? பைத்தியக்காரா பைத்தியக்காரா.
புருஷனுக்கு மரியாதை கொடுக்குறாளா பாரு. வாடி, நீ ரூமுக்கு வாடி, உனக்கு இருக்கு.
நான் வரவே மாட்டேனே.
உன்னை நான் வர வைப்பேனே.
என்ன மீறி எப்படி நடக்குதுன்னு பாத்துடலாம்.
ம் பார்க்கலாமே. இந்தா.
குட்டி சாப்பிட்டு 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 முழுங்கு முழுங்கு.
எருமை மாடு, எனக்கே குட்டியோண்டு வாய்தா இருக்கு. அதுல எவ்வளவு பெரிய இட்லி எடுத்து வச்சு தொடுத்து விடுறீங்க. எருமை எருமை.
அது எனக்கும் வேற மாதிரி ஊட்டி விட்டுறது தான் பிடிக்கும். நீ தான் ஒத்துக்கிட மாட்டியே.
எது?
எனக்கு அப்படியே வாயோட வாய் வச்சு ஊட்டுறது தாண்டி பிடிக்கும். ஆனா நீ தான் அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வரமாட்டேன்னு தோணுச்சு. சரி பின்ன நம்ம கையாலையாச்சும் ஊட்டி விடலாமேன்ட்டு ஊட்டி விட்டேன்.
ஐயே.
ம் அப்புறம் கவி, நான் கரஸ்ல படிக்கிறதுக்காக ஒரு காலேஜ்ல ஃபார்ம் போட்டுட்டு வந்தேன் பாத்தியா? அவங்க இன்னும் வரைக்கும் கால் பண்ணவே இல்லடி. அதான் நானாச்சும் விழிச்சு கேட்கலான்னு நினைச்சேன். இன்னைக்கு ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம மேலே போய் இருப்போம்ல, அந்த டைம்ல கேட்கலான்னு இருக்கேன்.
ம் கேளுங்க. அது ஏன் ஏன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
என் பொண்டாட்டிக்கிட்ட சொல்றேன், உனக்கு என்ன? புருஷன் இப்ப என்ன பண்றான், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான், என்ன பண்ண போறான்ட்டு பொண்டாட்டியும் தெரிஞ்சுக்கணும்ல.
ரொம்ப மினுக்காதீங்க.
போடி. ம் செல்ல குட்டி.
அத்தை, நேற்று நவமித்ரா விதுன் எல்லாம் காலேஜ் போயிட்டாங்களா? ஆமாம்மா, விதுன் ஸ்கூல் போயிருக்கான், மிச்சம் ரெண்டு பேரும் காலேஜ் போயிருக்காங்க. ஏண்டா? இல்ல அத்தை, ஒன்றும் இல்லை, போர் அடிக்கும்ல அதான். ஓ சரி சரிம்மா.
ஹே செல்லக்குட்டி, மாமா இருக்கும்போது என்னடி உனக்கு போரு?
எது?
அதான் மாமா இருக்கேன்ல, உனக்கு போர் அடிக்காம பாத்துக்கிட்டா மதியா? பேவா, இப்போதானே சொல்லிட்டு இருந்தேன் புருஷனுக்கு மரியாதை கொடுக்கணும்னு.
மரியாதைலாம் ஒன்றும் கொடுக்க முடியாது, போடா.
ஐயோ, இவளுக்கு என் மேல இருக்கிற கோவமே போகவே போகாது போல. நானு என் மேல தப்பு இல்லைன்ட்டு நிரூபிக்கிறதுக்கு இங்க இருந்து வெளியே போகணும். வெளியவே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. எப்போ இவங்க வெளியே போகிறதுக்கு அலோ பண்றாங்களோ அப்போதான் என்னால நிரூபிக்கவே முடியும். இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிக்கிட்டேடா ஆதித்தே. ஆனா இந்த லக்ஷ்மியோட அண்ணன் மாத்திரம் என் கையில மாட்டினானா செத்தடா மவனே. கண்டிப்பா இதுக்கு நான் எப்படியாச்சும் ரெடி பண்றேன். வெளியே போகக்கூடாது அவ்வளவுதானே. எப்படி சரி பண்ணணுமோ அப்படி பண்றேன். லக்ஷ்மியே உனக்கு கால் பண்ணுவாங்கடி. கால் பண்ணி ஆதித் மேல எந்த தப்புமே இல்ல, எல்லா தப்புமே எங்க அண்ணன் தான் பண்ணான்ட்டு சொல்லதான் போறாங்க பாரு. அப்போ நீ எந்த மூஞ்சி வச்சுட்டு என்கிட்ட பேச வரேன்ட்டு நான் பார்க்கணும். கள்ளி.